கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் தியானிக்கிற வார்த்தை, அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள். யோவான் 2வது அதிகாரம் 5வது வசனத்திலே இயேசுனுடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள். ஆம், இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்ய நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு அவருடைய சத்தத்தை கேட்டு நடக்கிறவர்களாக நாம் மாறும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டாகும். இந்த உலகத்திலே எத்தனையோ சத்தங்கள் இருக்கிறது. வேதனையான சத்தம், கோபமான சத்தம், துன்பத்திலே கஷ்டத்திலே புலம்புகிற ஒரு சத்தம், களிப்பாட்டுள்ள சத்தம், இப்படி எத்தனையோ பல ஆயிரக்கணக்கான சத்தங்கள் இந்த உலகத்திலே இருக்கிறது. அதன் மத்தியில் நாம் வாழ்கிறோம், நாம் கேட்கிறோம், நாம் பார்க்கிறோம், எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் அதன் மத்தியிலும் ஒரு மெல்லிய சத்தம், அதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய சத்தம். இந்த சத்தத்தை கேட்டு நாம் இன்று நடப்போமானால் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதம் நடக்கும், அதிசயமான காரியங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கும். நாம் எண்ணிராத, நம்மளால் நினைத்து பார்க்க முடியாத பெரிய பெரிய காரியங்கள் நடக்கும். ஏனென்றால் அந்த கானாவூர் கல்யாண வீட்டிலே இயேசு சொன்னதை கேட்டு அவர்கள் செய்தார்கள். மிகப்பெரியதான ஒரு அற்புதம், இயேசுவின் முதலாவது அற்புதம், மிகப்பெரிய அற்புதம், யாரும் நினைத்திராத ஒரு அற்புதம், யாரும் அப்படி கனவில் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள் தண்ணீர் திராட்சரசமாக மாறும் என்று. அவ்வளோ பெரிய காரியம். எப்படி இயேசுனுடைய சத்தத்திற்கு அந்த வேலைக்காரர்கள் கீழ்ப்படிந்ததினாலே வந்த ஒரு ஆசீர்வாதம். அதே போல் இந்த நாளிலும் பல சத்தங்கள் நம்மை சுற்றி இருந்தாலும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் சத்தத்தை கேட்க உங்கள் உள்ளம் ஆயத்தமாக இருக்குமானால், உங்கள் உள்ளம் அதை நோக்கி வாஞ்சையாக இருக்குமானால், நீங்கள் அதிலே பெரிய வெற்றியையும் பெரிய ஒரு ஆசீர்வாதத்தையும் ஒவ்வொருவரும் பெற முடியும். எங்களுடைய சொந்த ஊர் பகுதிகளெல்லாம் பார்க்கும் பொழுது சபைகளிலே சில ஃபங்க்ஷன், சர்ச்சிலே இந்த மாதிரி நேரங்களெல்லாம் உரியடி என்று சொல்லுவாங்க, ஒரு கேம். அதாவது பானையை கயத்தில் கெட்டி மேலே தொங்க விட்டுருப்பாங்க, கண்களை மூடி ஒரு கம்பை கொடுத்துருவாங்க. அதை நம்ம அந்த பானையை இறக்கி இறக்கி ஏற்றுவாங்க, கரெக்டாக அடிக்கணும். இது ஒரு கேம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சபைகளெல்லாம் நிறைய சபைகள்லாம் அங்கே நடத்துவார்கள். நானும் இதில் கலந்து கொண்டிருக்கிறேன் என்னுடைய வாலிப பருவத்திலே. ஓகே. ஆனால் அந்த நேரத்தில் அந்த சபையில் உள்ள மக்கள் எல்லாரும் அதை சுற்றி நிற்பாங்க. பல 100 பேர் 200 பேர் நிற்பாங்க சபையை பொறுத்து. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு டைரக்ஷன் சொல்லுவாங்க. டே லெஃப்டில் வா, டே ரைட்டில் வா, தவறான வழிகளை போதிப்பார்கள் வேண்டுமென்றே கிண்டலுக்கு.
அதாவது அது பழி வாங்குறது இல்லை, அது ஒரு ஜாலிக்காக அந்த இடத்துல அங்கே வா இங்கே வா என்று பல சத்தங்கள் நம்மை சுற்றி இருந்து கொண்டே இருக்கும். ஆனாலும் ஒருவேளை ஒரு நண்பனோ இல்லை நம்ம உடன்பிறப்போ நமக்கு ரொம்ப வேண்டியவங்களும் அந்த இடத்துல நின்று சொல்லுவாங்க, டே இப்பாடிடா என்று நமக்கு ஒரு சின்ன சத்தம் கேட்கும். நமக்கு தெரியும் இந்த ஆள் நம்மளை ஏமாற்ற மாட்டாங்க, சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அந்த சத்தத்தை நோக்கி நம்ம நடக்கிற பொழுது கரெக்டாக அடித்து வின் பண்ணிடலாம். இது நிறைய இடங்கள்ல நடக்கும் இந்த இதெல்லாம், சரிங்களா? ஸோ நம்மளை சுற்றி பல சத்தங்கள் இருந்தாலும் நமக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு சத்தம் நம் காதுகளிலே வரும்பொழுது நம்ம அதை விசுவாசிக்கிறோம். நம்ம கரெக்டாக அந்த சத்தத்தை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணுகிற பொழுது அந்த பானையை கரெக்டாக அடித்து நாம் வெற்றி பெறுகிறோம். நான் பண்ணியிருக்கிறேன், அதனால் சொல்கிறேன். ஓகே, அதே போல் இன்றைக்கி பல சத்தங்கள் இருக்கிறது. நம்ம அங்கே வா இங்கே வா, அதை சொல்லுவாங்க இதை சொல்லுவாங்க, மனிதர்கள் பல ஆயிரம் சொல்லலாம், ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றும் சொல்லிட்டு போவாங்க. எல்லாம் இருக்கட்டும், நம்பிக்கைக்குரிய ஒரே சத்தம் உங்களுடைய வாழ்விலும் என்னுடைய வாழ்விலும் அது இயேசு கிறிஸ்துவின் சத்தமாக இருக்க வேண்டும். அந்த சத்தத்துக்கு செவி கொடுத்து கரெக்டாக நீங்கள் அந்த சத்தத்துக்கு பின்பாக நீங்கள் போவீர்களானால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய வெற்றி உண்டு என்பது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால் அந்த சத்தத்தை இன்னைக்கு நாம் பின்தொடர்வர்களாக இருக்க வேண்டும். அதில் இயேசு கிறிஸ்துவின் தாயார் சொன்னது போல அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். செய்யும் பொழுது வெற்றி. அன்றைக்கு இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? வேலைக்காரர்களை பார்த்து, நீங்கள் இந்த ஜாடியிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்று சொன்னார். வேலைக்காரர்கள் கீழ்ப்படிந்தார்கள். இப்போ இன்றைக்கி ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற கற்பனைகள் கட்டளைகள் எல்லாம் நம்ம கீழ்ப்படுகிற பொழுது இந்த ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே இயல்பாக வந்து விடுகிறது. உலக பிரகாரம் நம்ம பார்க்கும் பொழுது சில நேரங்களில் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். நாம் இன்று முழு விசுவாசத்தோடு அந்த வார்த்தையை பிடித்து அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்போமானால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதம் நடக்கும். அதே போல் ஆபிரகாம் நமக்கு எல்லாம் தெரியும், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவன் செயல்பட்டதை பார்க்கணும். நினச்சிருக்கலாம், ஏன் நாம் பலி செய்ய கொடுக்க வேண்டும் என்று அநேக நாட்கள் அவர் நினைத்திருக்கலாம். ஆபிரகாம் அங்கே போகிறதுக்கு முன்னால் நிச்சயமாக மனசில் அவர் நினைச்சிருக்கலாம். ஸோ வந்து நம்ம பலி கொடுக்கணுமா, ஏன் கொடுக்கணும் என்று அவர் நினைத்த நாட்கள் இருந்திருக்கும். அறியாமல் ஆனாலும் அவர் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து ஆபிரகாம் தனது ஒப்பு கொடுத்தலை அங்கே காட்டினார். அதன் பலன் என்ன? அவர் திரளான ஜனங்களுக்கு தகப்பன். இன்றைக்கும் ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களாக இருக்கிற நமக்கு ஆவிக்குரிய ஒரு தகப்பனாக ஆபிரகாம் இருந்து கொண்டிருக்கிறார். எஸ், ஆண்டவர் அவரை எவ்வளோ உயர்த்தி வைத்திருக்கிறார் இன்றளவும் என்று நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்போம். அது நமக்கு சில நேரங்களில் கஷ்டங்கள் போல தெரியலாம். சில வேளைகளில் நாகமானுக்கு அது தெரிந்தது போல் அது ஏளனமாக என்ன இப்படி இருக்கிறது என்று கூட இருக்கலாம். எஸ், நாம் கண்ணை மூடிக்கொண்டு விசுவாசித்த அவர் சொல்லுக்கு, அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிவோமானால் அதன் பின்பாக இருப்பது ஒரு பெரிய ஆசீர்வாதம், அதன் பின்பாக இருப்பது ஒரு பெரிய உயர்வு, அதன் பின்பாக இருப்பது நித்திய நித்தியமாக நமக்கு கொடுக்கப்பட போகிற ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்பதை உணர்ந்து இந்த நாளிலும் இந்த உலகத்தில் எத்தனை சத்தங்கள் நம்மை சுற்றி இருந்தாலும் நாம் கீழ்ப்படிய வேண்டியது மெல்லிய சத்தியமாகிய இயேசு கிறிஸ்துவின் சத்தியம். அவர் நமக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி நாம் செய்கிற பொழுது அங்கே அற்புதம் நடக்கும் என்பது கானாவூர் கல்யாண வீட்டிலே நாம் பார்க்கிறோம். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் நடக்கும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.